அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக மனதிற்கு பிடித்த பெண் தெய்வ வழிபாடு, அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நூறாவது பாடல், அடிவயிறு, அசிடிட்டி, கழிவுகள் பாதை, வயிற்றில் கற்கள் ஏதாவது தொந்தரவுகள் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லா விதத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது விருச்சிகம்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழில் ஏரியாவில் நீங்கள் செய்யாத தவறுக்கு பலியேற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வருத்தங்கள் வேண்டாம், கோபதாபங்கள் வேண்டாம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் விரயங்கள் காணப்பட்டாலும் சுபவிரய பிராப்தம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் தானம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். திங்கட்கிழமை பசுமாடுகளுக்கு உணவளிப்பது டிசம்பரிலிருந்து என்னை பொறுத்த வரைக்கும் பசுமாடுக்கு திங்கட்கிழமை அகத்திக்கீரையை தவிர உணவு தள்ள தள்ள எல்லா விதமான சுபகாரியங்களும் டக்கு டக்குன்னு கைகூடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் டக்கென்று அனுகூலங்கள் காணப்படும். ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் மனதைரியம் அதீதமாக ஏற்படும். தெய்வ கடாட்சம் பேருதவியாக இருக்கும். தாய்வழி உறவு, நம் மகான்களின் ஆசீர்வாதம் எல்லாம் உங்களை நல்வழிப்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். காரிய சித்தி மாலையை சொல்ல சொல்ல பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வலுப்பெற்று தொழில் தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, படிப்பு தடை என்ற தடைகளெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அதி அற்புதத்தை ஏற்படுத்தும் என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகளில் குழப்பங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.